அறத்தின் வழி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வள்ளுவர் கோட்டத்தில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டதை கண்டித்து போராட்டம் நடத்துவதாக இருந்தது. யார் மூலியமான? நாம் தமிழர் கட்சியின் மூலமாக, நாம் தமிழர் கட்சி தலைமை செந்தமிழன் சீமான் அவர்கள் தலைமையில் அங்கே ஒரு போராட்டம் நடைபெறவிருப்பதாக தகவல் வெளியாக இருந்துச்சு. ஆனால் அந்த சமயத்தில் அங்கே இருக்கிற காவல்துறையினரை அதிகமாக அந்த இடத்துல குவிச்சு, அதிகமான வழக்கத்துக்கு மாறாக காவல்துறை அதிகாரிகளை அங்கே குவித்து நம்முடைய போராட்டத்தை, ஆர்ப்பாட்டத்தை அங்கே முடக்குவதற்கான எல்லா வேலைகளையும் இந்த திமுக அரசு செய்து கொண்டிருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்ட நேரம் வருகிற பொழுது, அதாவது போராட்டம் துவங்குகிற பொழுது அந்த இடத்துல அனுமதி மறுக்கப்பட்டதாக செய்தி வெளியாகுது. செய்தி வெளியாகிய கொஞ்ச நேரத்தில் நாம் தமிழர் கட்சியினர் அதிகமான பேர் அந்த இடத்துல கூடி அந்த இடத்துல போராட்டம் செய்ய போகிறாங்க என்று தெரிந்த உடனேயே அந்த இடத்தில் வருகிறதான நாம் தமிழர் கட்சியினரை உடனுக்குடனே அந்த இடத்துல அவர்கள் கைது செய்கிறாங்க. இந்த நிகழ்வெல்லாம் நம்ம தொடர்ச்சியாக பார்க்கிற பொழுது என்ன தெரியுது அப்படின்னா, நேற்று தவெகவினர் போராட்டத்தை அந்த இடத்துல முடக்கி அவர்களையும் கைது செய்திருக்கிறாங்க. இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இவர்கள் குற்றவாளிகளுக்கு உடந்தையாக குற்றவாளிகளை தன் தோள் மீது வைத்து கொண்டு இவர்கள் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஆட்சி தான் இங்கு நிறைவேறி கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் வைத்திருக்கிற கோல் என்பது கொடுங்கோன்மை கோல். இவர்கள் வைத்திருக்கிறதான ஆட்சி என்பது கொடுங்கோன்மை ஆட்சி. இவர்கள் வைத்திருக்கிறதான ஆட்சி கட்டில், இவர்கள் அமர்ந்திருக்கிற அந்த ஆட்சி கட்டில் கொடுமையான ஆட்சி கட்டில். இதை நாம் உற்று பார்க்கிற பொழுது தெரியும், இவர்கள் குற்றவாளிகள் பக்கமாகவே நின்று குற்றவாளிகளுக்காகவே ஆதரவாக பேசுகிற ஒரு கட்சி என்பதை இந்த எல்லா நிகழ்வுகளும் நமக்கு வெளிப்படுத்தி காட்டுது. அதனால் இங்கே இவர்கள் கருத்துரிமை கருத்துரிமை என்று சொல்லுவார்கள். கருத்துரிமை பேசுவதற்கு, நிகழ்ந்த கொடுமைகளை வெளிப்படுத்துவதற்கு கூட இந்த இடத்துல இந்த ஜனநாயக நாட்டிலே உரிமை இல்லை என்று சொன்னால் இங்கு எங்கே கருத்துரிமை இருக்கிறது என்பதை, எங்கே ஜனநாயகம் வாழ்கிறது என்பதை நாம் தெளிவாக இந்த இடத்துல சிந்தித்து கொள்ள வேண்டும். அதனால் இந்த இடத்துல நான் அதற்கு பிறகு உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்லணும் அப்படின்னா, இந்த இடத்துல ஜனநாயகம் முற்றுமுழுக்காக கேள்விக்குறியான நிலையிலே மாறி இருக்கிறது. அதன் பிறகு இங்கே பார்ப்போம் அப்படின்னா, பாசிசம் பாசிசம் என்று சொல்லி பாசிசத்துக்கு எதிராக இங்கு நாங்கள் தான் பாசிசத்துக்கு எதிராக குரல் எழுப்புகிறோம் என்று சொல்லி திமுகவினர் அடிக்கடி பேசி கொண்டு வருகிறார்கள். ஆனால் பாசிசம் என்பது என்ன என்றால், வலிமையான அதிகாரத்தை கொண்டு எளிமையான மக்களை ஒடுக்குவதும் அடக்குவதும் தான் பாசிசம். இந்த இடத்துல வலிமையான தங்களுடைய அதிகாரத்தை கொண்டு எளிமையான மக்களாக இந்த இடத்துல இருக்கிற பாதிக்கப்பட்ட எளிமையான மக்களை அவர்கள் ஒடுக்க நினைக்கிறார்கள். இவை வெளியவே வரக்கூடாது, இந்த செய்தி வெளியே பரவக்கூடாது, நம்முடைய ஆட்சி கட்டிலுக்கு இது பெரிய கறை, நம்முடைய ஆட்சிக்கு இது மிகப்பெரிய கறை என்று சொல்லி அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், இங்கே திமுக என்கிற ஆட்சி முற்றுமுழுக்காக எல்லா ஜனத்துக்கும், அதாவது இங்கே இருக்கிற எல்லா விதமான மக்களுக்கும் கேடு விளைவிக்கிற ஆட்சி இந்த திமுகவினுடைய ஆட்சி என்பதை நீங்கள் அனைவரும் தெளிந்து இந்த இடத்துல செயல்பட வேண்டும். பிறகு நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொன்னால், இவர்கள் பாசிசத்துக்கு எதிரானவர்கள் அல்ல என்பதை இந்த காரியம் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டிடுச்சு. அதனால் இங்கே இருக்கிற திமுக ஆட்சியில் இருப்பவர்கள், அதாவது ஞானசேகரன் என்பவர் குற்றம் செய்து விட்டார். இது வெளிப்படையாக தெரிஞ்ச உடனே திமுகவினுடைய கட்சியினரே அவர் இல்லை அப்படின்னெல்லாம் அவர்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. திமுகவினுடைய கட்சியினரே இல்லை என்று சொல்லி அவர்கள் பேசுகிற அளவிற்கு பேசுகிறீர்கள் என்று சொன்னால், இது வெளிப்படையாக வேறு யாரோ ஒருவர் செய்திருக்கிறார்கள் என்று உங்களுடைய கருத்து. அப்படி வெளிப்படையாக வேறு யாரோ ஒருவர் செய்திருந்தால் வேறு யாருக்கோ நீதி கிடைக்க வேண்டும் என்று சொல்லி தான் இவர்கள் போராடுகிறார்கள். உங்கள் கட்சியினர் இல்லை என்று சொன்னால் ஏன் நீங்கள் நாம் தமிழர் கட்சியினரையோ மற்ற கட்சியினரையோ போராடுகிற போது அவர்களை ஒடுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஏன் நினைக்கிறீங்க? ஏனென்றால் இவர்கள் திமுகவில் இருப்பவர்கள் தான் இதை செய்திருக்கிறார்கள். அவர்கள் குற்றங்கள் மறைக்கப்பட வேண்டும் என்பதற்காக எப்படி செய்கிறார்கள். இவர்கள் குற்றங்கள் மறைக்கப்பட்டால், ஒருவேளை இந்த குற்றங்கள் வெளியே வந்தால் நம்முடைய ஆட்சிக்கு கேடு வந்துவிடுமோ என்கிறதான பயத்திலும் அச்சத்திலும் தன்னோடு இருக்கிற குற்றவாளிகளை காப்பாற்ற நினைக்கிறார். திமுக கட்சியினரே இருந்தாலும் கூட அவர்கள் குற்றத்துக்கு தண்டிக்கப்படுவார்கள் என்று சொல்லி மு.க. ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்கிறாங்க. ஆனால் இப்பொழுது அவர்கள் கட்சியினர் தவறு செய்ததுனால அந்த பெண்ணை குற்றவாளியாக மாற்றி, அந்த பெண்ணை மானபங்கப்படுத்தி, கேவலப்படுத்தி, ஓரங்கட்டி இவர்கள் குற்றவாளிகளை காப்பாற்ற முயற்சிக்கிறார். இதுதான் திமுகவினுடைய கேவலமான ஆட்சி முறை. மக்களாகி நீங்கள் இதை தெரிந்து கொள்ள வேண்டும்.
அறத்தின் வழி நின்று நமது முன்னோர்கள் வாழ்ந்தது உண்மையானால் வழி வழியே வருகிற வீரமான தமிழ் பிள்ளைகள் நாம் வெல்லுவோம்.